அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை சீமானுடைய போராட்டத்திற்கு ஒரு மாபெரும் வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா களத்துல இறங்கி போராடக்கூடிய நபராக சீமான் தான் இருக்காரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். மக்கள் கூட எந்த ஒரு மனநிலைமையில தான் அவங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலுமே நேரடியாக நாம் தமிழர் கட்சியுடைய அலுவலகத்திற்கு சென்று சீமானிடம் முறையிட்டு அந்த போராட்டத்திற்கு சீமானை கலந்து கொள்ளணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையாக கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துச்சுன்னா அவருக்கு என்ன பாதிப்பு வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு களத்தில் இறங்குற ஒரு காரணத்தினால தான் மக்கள் கூட பார்த்தீங்கன்னா மக்களின் முதல்வனாக சீமான் தான் இருக்காரு அப்படின்னு செய்தியாளர்கள் சந்திப்புலையும் பத்திரிகையாளர்களிடம் பேசும்போதும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மக்களுடைய ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாகவே சீமான் அவர்கள் மாறி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த வகையில் 2024 முழுக்க சீமான் அவர்கள் போராடிய பல போராட்டங்களுக்கு மாபெரும் வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முதல்ல என்ன ஒரு போராட்டம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்த மது ஆலைகளை மூடிட்டு கல்லை விற்பனைக்கு கொண்டு வரணும் அப்படின்னும். ஏன்னா இந்த மது ஆலைகளால தான் முக்கால்வாசி குடும்பங்கள் பாதிக்கப்படுது. இதுவே கல்லை விற்பனைக்கு கொண்டு வந்தால் நிச்சயமாக எவன் ஒருத்தனும் அவ்வளோ போதை ஆக மாட்டான், பண செலவும் ரொம்ப கம்மியாகும் அப்படின்னும். கல் அப்படின்றது ரொம்ப இயற்கையான ஒரு உணவு அப்படின்ற காரணத்தினால மக்களுக்கு உடல்ல எந்த ஒரு பாதிப்புமே வராது, இதை நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா வெகு நாட்களாகவே போராடிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு போராட்டத்திற்கு உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா பதிலளிக்கிற வகையில் இதை ஏன் நம்ம மறுபரிசீலனை செய்யக்கூடாது அப்படின்னும், கல்லை விற்பனைக்கு கொண்டு வந்தா என்னென்ன நடக்கும் அப்படின்னு ஒரு தனி படையே பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் அமைச்சிருக்காங்க. இது குறித்து உணவு வாரியம் பதிலளிக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயமே சீமானுடைய ஒரு மாபெரும் வெற்றியாகவே பார்க்கப்படுது. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளில் இந்த ஒரு விஷயத்தை முன் வச்சு போராடிய நபராக சீமான் அவர்கள் தான் இருக்காரு. இரண்டாவது வெற்றியாக தமிழ்நாட்டில் இந்த போதைப் பொருட்கள் அதிகமாயிடுச்சு. குறிப்பா இந்த கூலிப் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒழிச்சு கட்டி ஆகணும் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா 23 இறுதியிலிருந்தே போராட்டம் நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. இது குறித்து நாம் தமிழர் கட்சியுடைய பெண் நிர்வாகிகள் கூட தனிப்பட்ட முறையில் ஒரு போராட்டம் நடத்தியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் அரசாங்கத்திற்கு கேட்குதோ இல்லையோ உச்சநீதிமன்றத்துக்கு கேட்டுருச்சு அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா இந்த கூலிப்பை முழுமையாக தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு ஒரு தனிப்படை அமைச்சு எந்தெந்த இடத்துல இந்த கூலிப்பை விற்கிறாங்களோ அந்தந்த கடைகளை சீல் வைக்கணும் அப்படின்னு ஒரு நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சீமானுடைய ஒரு இரண்டாவது வெற்றியாக பார்க்கப்படுது. இந்த மாதிரி 24 முழுக்க சீமான் போராடிய பல போராட்டங்கள் பார்த்தீங்கன்னா வெற்றி அடைச்சிருக்கு அப்படின்றத நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.